அதை விட விட்டுட்டு என்ன தெளிவாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. உட்காந்து இமயமலையில் தான் அவர் இருக்கார், அதனால அவரால் வர முடியாது. இமயமலை இங்கே தான் இருக்குது. துபாயிலேருந்து துணை முதல்வர் ஓடி வரல. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிங்க, இங்கே எல்லோரும் சேர்ந்து ஒரு சாஃப்ட் கார்னரோட விஜயை காப்பாற்றுவதற்காக ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. திரைத்துறையை சார்ந்தவர்கள் கூட இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தால் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு மொதல் வேலையாக அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வருவாங்க. சரி, அவங்கெல்லாம் சொல்கிறதுனால எதுனா அப்படிலாம் ஒன்றும் நடந்துட போகிறதில்ல. குறைந்தபட்சம் ஒரு ஆறுதல், சரி நமக்கு இன்னும் உலகம் இருக்குது, இந்த உலகத்தில் இருக்கும் மக்கள் நம்ம கூட நிற்பாங்க அப்படின்ற ஒரு சின்ன தைரியம் கிடைக்கும் அவங்களுக்குன்றதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறது. அதனால் அவங்க போன எல்லா நடிகர்களும் போய் நின்னாங்க, எல்லா அமைச்சர்களும் போய் நின்னாங்கன்றதுனால உடனடியாக அந்த போன உயிரெலாம் திரும்பி வந்துடாது, அது எங்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு மாரல் சப்போர்ட் இருக்குது நமக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த மக்களுக்கு சேருமா? ஆனால் இந்த முறை அனைத்து திரைத்துறையினரும் ஒரு கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க பாருங்க.